திமுக கூட்டணியில் இணைந்தார் பாமக ராமதாஸ். பயங்கர சர்ப்ரைஸ் கொடுத்த ராமதாஸ். அதிர்ச்சியில் உறைந்து போன அதிமுக பாஜக கூட்டணி. என்ன நடந்தது தெரியுமா? அதாவது தமிழக அரசியல் என்பது வருகிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணிகளை பலப்படுத்தவும், கூட்டணியில் இணையவும், கூட்டணியிலிருந்து விலகி மற்றொரு கூட்டணியில் சேரவும் என தமிழக அரசியல் களம் என்பது தற்போது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த வரிசையில் அடுத்த ஒரு அதிரடியாக பாமக தலைவரான ராமதாஸ் திமுகவுடன் கூட்டணி போட்டுவிட்டார். அண்மையில்தான் இவருடைய மகனான அன்புமணி பாஜக கூட்டணியில் இணைந்திருந்தார். சமீப காலமாகவே பாமக கட்சி என்பது அன்புமணி மற்றும் ராமதாஸ் என இரண்டாக பிரிந்து கிடக்கிறது. இந்த தந்தை மகனின் கருத்து வேறுபாடால் பிரச்சனைகள் என்பது அதிகரித்து பாமக கட்சியும் இரண்டாக பிரிந்துவிட்டது. இந்த கட்சியில் இருக்கும் பாதி பேர் அன்புமணியை நோக்கி சென்றாலும் மற்றொரு பாதி பேர், குறிப்பாக முக்கியமான நிர்வாகிகள் உடைய நபர்கள் அனைவரும் ராமதாஸ் பக்கம் சென்றுவிட்டனர். இதனால் தற்போது பாமக கட்சி என்பது அன்புமணியின் பாமக கட்சி, ராமதாஸின் பாமக கட்சி என இரண்டு கட்சிகளாக பிரிந்து கிடக்கிறது. இதில் அன்புமணியின் கட்சியை விட ராமதாஸின் கட்சிதான் மிகவும் வலுவானதாக தெரிகிறது. அதற்கு காரணம் ராமதாஸின் கட்சியில் இருப்பவர்கள்தான் முக்கிய நிர்வாகிகளாக இருக்கின்றனர். ஆகவேதான் அன்புமணியை காட்டிலும் ராமதாஸின் கட்சியில் தங்களுடைய கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அதிமுகவும் பாஜகவும் மிகவும் போராடியது. ஆனால் அன்புமணி மட்டும்தான் இவர்களது கூட்டணிக்கு சென்றார். இப்போது ராமதாசோ திமுக கூட்டணிக்கு சென்று விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் பாஜகவின் கொள்கைகள் என்பது ஆரம்பத்திலேயே ராமதாசுக்கு பிடிக்காது. இருந்தாலும் திமுகவில் விசிக கட்சி இருப்பதால் தான் திமுக கூட்டணிக்கு ராமதாஸ் செல்லவில்லை. ஆனால் இப்போது விசிகாவை விட பரம எதிரியாக அன்புமணியை பார்க்கிறார் ராமதாஸ். இதனால்தான் அன்புமணி இருக்கும் இடத்திற்கு செல்வதை விட விசிகா இருக்கும் இடத்திற்கு செல்வதே மேல் என்று முடிவு செய்துவிட்டார் ராமதாஸ். அதுவும் திமுக கூட்டணியில் இணையும் ராமதாசுக்கு திமுக தரப்பு முக்கிய பொறுப்புகளையும் முக்கிய பதவிகளையும் கொடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதற்கு காரணம் இதுவரை அதிமுக கூட்டணியான இந்த NDA கூட்டணி தமிழகத்தில் பலம் இல்லாமல் தான் இருந்து வந்தது. ஆனால் 2 நாட்களுக்கு முன்பு இந்த NDA கூட்டணியில் டிடிவி தினகரன், அன்புமணி உள்ளிட்ட முக்கியமான 11 கட்சிகள் இணைந்திருப்பதால் இந்த கூட்டணி என்பது இப்போது யானை பலமாக மாறியிருக்கிறது. ஆகவே இவ்வளவு பெரிய கூட்டணியை இங்கு வீழ்த்த வேண்டும் என்றால் திமுகவும் இன்னும் பலம் பெற வேண்டும். அதிலும் குறிப்பாக விஜயின் கட்சி வேறு திமுகவுக்கு பெரும் இடையூறாக இருக்கப் போகிறது. ஏனென்றால் விஜய்க்கு விழப்போகும் ஓட்டுக்கள் என்பது திமுகவின் பெருவாரியான ஓட்டுகள்தான் விஜயை நோக்கி செல்லப்போகிறது. அதற்கு காரணம் திமுகவுக்கு பெரும்பாலான ஓட்டுக்கள் சிறுபான்மையினரால் தான் கிடைக்கும். ஆனால் இப்போது சிறுபான்மையினரின் ஓட்டு என்பது விஜய் பக்கம் திரும்பியிருக்கிறது. ஆகவே விஜயின் அரசியல் என்று என்பது இப்போது திமுகவுக்குத்தான் மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கிறது.
அதே சமயம் இப்போது NDA கூட்டணியான இந்த அதிமுக கூட்டணி தமிழகத்தில் வலுவாக மாறிவிட்டது. அதே சமயம் திமுகவுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய சிக்கல் என்னவென்றால், ஏற்கனவே கடந்த 5 ஆண்டுகள் திமுக ஆட்சி செய்துவிட்டதால் ஆட்சி மீது அதிருப்தியில் இருக்கும் மக்கள்களின் வாக்கும் திமுகவை விட்டு பிரிந்துவிடும். அதாவது எதிர்ப்பலைகள் என்பது திமுகவிற்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அளவுக்கு உருவாகிவிட்டது. எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு முறை முழுமையாக ஆண்டுவிட்டால் அந்த 5 ஆண்டுகள் என்பது கண்டிப்பாக எதிர்ப்பலைகள் என்பது கிளம்பிவிடும். அதற்கு திமுகவும் விதிவிலக்கல்ல. இந்த சூழலில்தான் விஜயின் அரசியல் மற்றும் அதிமுக NDA வலுவான கூட்டணி, அதனைத் தொடர்ந்து எதிர்ப்பலைகள் என 3 விதமான பிரச்சனைகள் திமுகவுக்கு எதிராக பூதாகரமாக நிற்கிறது. அதே சமயம் தற்போது வெளியாகி வரும் கருத்து கணிப்புகள் அனைத்தும் திமுகவுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதை நம்பிக்கொண்டு திமுக அவ்வளவு லேசாக இருந்துவிடாது. அதனால்தான் தங்களது கூட்டணிக்கு ஒவ்வொருவரையும் தவறவிடாமல் இழுத்து கொண்டு வருகிறது திமுக. அந்த வரிசையில் ராமதாசின் பாமக கட்சியையும் திமுக அவ்வளவு எளிதாக கை நழுவ விடாது. அதனால்தான் தங்களுக்கு கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்பையும் திமுக மிக சரியாக பயன்படுத்தி வருகிறது. அதுவும் தமிழக அரசியலை பொறுத்தவரையில் எப்போதுமே சிறந்த கூட்டணி வைத்திருக்கும் கட்சிகள் தான் வெற்றிகளை பெற்றிருக்கிறது. ஆகவே கூட்டணி கட்சிகளின் பங்களிப்பு என்பது தமிழக அரசியலில் மிக மிக முக்கியம். இந்த ஒரு விஷயம் அதிமுகவை காட்டிலும் திமுகவுக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் தங்களுக்கான சீட்டுகளை கூட விட்டு கொடுத்துவிட்டு கூட்டணிகளை உள்ளே இழுத்து கூட்டணிகளுக்கு நிறைய சீட்டுகள் கொடுத்து அழகு பார்ப்பதுதான் திமுகவின் மாஸ்டர் பிளான். ஆகவே இந்த முறையும் திமுக அதைத்தான் செய்யப்போகிறது. என்ன ஒன்று, கடந்த தேர்தல்களைப் போல இல்லாமல் இந்த தேர்தலில் திமுக தான் அதிகப்படியான தொகுதிகளில் தனித்து போட்டியிடப் போகிறது. அதற்கு கூட்டணி கட்சிகள் அனைத்தும் முழு மனதோடு ஒத்துழைப்பும் கொடுத்திருக்கிறது. சீட்டுகள் குறைவாக வாங்கி கொண்டாலும் முக்கிய பொறுப்புகள் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கும் என்று திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறது. ஆகவே இந்த முறை திமுகவை வீழ்த்துவது என்பது அதிமுக, பாஜக, தவெக போன்ற கட்சிகளுக்கு மிகவும் கடினம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் இதில் தேமுதிகவின் பங்களிப்பையும் மறந்துவிட முடியாது. தேமுதிகவும் இப்போது திமுக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தெரிகிறது. ஏனென்றால் சமீபத்தில் நடைபெற்ற இந்த NDA கூட்டணி நிகழ்ச்சியில் தேமுதிக இடம்பெறவில்லை. ஆகவே தேமுதிக கட்சி இந்த முறை திமுகவோடு இணைவதற்கு அதிக வாய்ப்புகள் தெரிகிறது. கடந்த சில நாட்களாகவே திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை தேமுதிக கட்சி தெரிவித்து வருகிறது. அதே சமயம் ஸ்டாலினையும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா சந்தித்து பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சந்திப்பு அதிகாரப்பூர்வமற்ற வகையில் நடந்ததாகவும் தெரிகிறது.
ஆக மொத்தம் நடைபெறப்போகும் இந்த ஒரு தேர்தல் என்பது கடும் சவாலாகத்தான் இருக்கப் போகிறது. கண்டிப்பாக இந்த முறை திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் தனித்து மெஜாரிட்டியாக வெற்றி பெறுவது என்பது கொஞ்சம் கடினம்தான். ஆகவே கூட்டணி கட்சிகளின் ஒத்துழைப்போடு தொங்கு சட்டமன்றமாகத்தான் இந்த தேர்தலில் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க முடியும். இதை நன்கு புரிந்து கொண்ட திமுக அதனால்தான் கூட்டணி கட்சிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து வருகிறது. இதே நேரத்தில் இன்னொருவரின் வருகை ஒன்றையும் பேசியாக வேண்டும். அவர்தான் ஓபிஎஸ். இவரும் NDA கூட்டணியில் இதுவரை இணையவில்லை. ஆகவே இவருக்கான வாய்ப்பும் திமுகவில் தான் இப்போது பிரகாசமாக இருக்கிறது. அதிலும் இந்த NDA கூட்டணியில் டிடிவி தினகரன், எடப்பாடி இருவரும் ஒன்றாக இணைந்துவிட்டனர். ஒன்றாக கைகுலுக்கிக் கொள்வது, ஒன்றாக நிருபர்களிடம் பேட்டி கொடுப்பது என இருவரும் இணைந்துவிட்டனர். கீரியும் பாம்புமாக இருந்த இருவர் இப்போது ஒன்றாக இணைந்துவிட்டனர். இந்த இருவரும் ஓபிஎஸ்ஐ பழி தீர்த்து விட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படியாக அதிமுக ஒன்றாக இணைய வேண்டும் என்றுதான் ஓபிஎஸ் போராடி வந்தார். அதுவும் டிடிவி தினகரனை நம்பிதான் எடப்பாடியை முழுமையாக எதிர்த்தார் ஓபிஎஸ். ஆனால் இப்போது ஓபிஎஸ்ஐ கழட்டிவிட்டுவிட்டு பதவி ஆசைக்காக டிடிவி தினகரன் எடப்பாடியும் ஒன்றாகிவிட்டனர். ஆகவே இந்த ஒரு விஷயம் என்பது ஓபிஎஸ்ஸின் முதுகில் குத்தியது போலத்தான் மாறிவிட்டது. ஆக இந்த ஒரு காரணத்தாலும் கண்டிப்பாக NDA கூட்டணியில் இனிமேல் ஓபிஎஸ் இணைவது என்பது சாத்தியமே கிடையாது. அதே சமயம் அடுத்த ஒரு வாய்ப்பாக இருக்கும் விஜயின் கட்சியில் ஓபிஎஸ் இணைவாரா என்று கேட்டால், ஓபிஎஸ் இருக்கும் தகுதிக்கு விஜய் போன்ற கட்சியில் இவர் இணையமாட்டார் என்பதுதான் அரசியல் விமர்சகர்களின் கருத்தாகவும் இருக்கிறது. ஆகவே ஓபிஎஸ் இருக்கும் உயரத்திற்கு விஜய் கட்சி போன்ற சிறிய கட்சியில் இவர் இணையமாட்டார். ஆகவே திமுகவில் இவர் இணைவதற்குத்தான் பிரகாசமான வாய்ப்புகள் தெரிகிறது. ஒருவேளை ஓபிஎஸ் மற்றும் தேமுதிக மற்றும் ராமதாசின் பாமக கட்சி போன்ற 3 பேரும் திமுகவில் இணைந்து விட்டார்கள் என்றால், அதாவது 3 கட்சிகளும் இணைந்து விட்டது என்றால் திமுகவின் பலம் என்பது இன்னும் அதிகமாகிவிடும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், திமுக கூட்டணியில் ஓபிஎஸ், தேமுதிக, ராமதாஸ் உள்ளிட்டவர்கள் மொத்தமாக இணைவார்களா என்பதை பற்றியும், இந்த தேர்தலில் திமுக கூட்டணியை அதிமுக கூட்டணியால் வீழ்த்திவிட முடியுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.